அரசு மருத்துவமனைகளுக்கு தட்டுப்பாடின்றி ஆக்சிஜன் வழங்குவது போல் தனியார் மருத்துவமனைகளுக்கும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அமைச்சர் மெய்யநாதன் நாகையில் பேட்டி. nagapattinam மாவட்டத்தில் சுகாதாரத்துறை மூலமாக புதியதாக நியமிக்கப்பட்ட தற்காலிக மருத்துவர், செவிலியர் உள்ளிட்டோருக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்வு நாகை மருத்துவக் கல்லூரியின் மாவட்ட ஆட்சியர் பிரவீன் நாயர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதியதாக நியமிக்கப்பட்ட 17 மருத்துவர், 45 செவிலியர்கள் உள்ளிட்ட 130 சுகாதார பணியாளர்களுக்கு தமிழக சுற்றுச்சூழல் காவல் நிலை மாற்றத்துறை மற்றும் CV Meyyanathan பணி நியமன சான்றிதழ்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் மெய்யநாதன், nagapattinam மாவட்டத்தில் காலியாக இருந்த 17 மருத்துவர்கள் உள்ளிட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் நாகை மாவட்டத்தில் நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான சிகிச்சை அளிக்க முடியும் எனவும் தெரிவித்தார். மேலும் nagapattinam, மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொரோனா நோய் பரவல் கட்டுப்பாட்டில் வந்துள்ளதாகவும், தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளுக்கு தேவையான ஆக்சிஜன் தட்டுப்பாடுகள் இன்றி வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், அதே போன்று தனியார் மருத்துவமனைகளுக்கும் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் ஆக்சிஜன் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். மேலும் கரோனா சிகிச்சை மையங்களில் உணவு தட்டுப்பாடு இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஓம் பிரகாஷ் மீனா, நாகை சட்டமன்ற உறுப்பினர் அலு சனவாஸ், கீழவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் விஸ்வநாதன், திமுக மாவட்ட பொறுப்பாளர் கௌதமன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இன்றைக்கு நாகை மாவட்டத்தில் இருக்கின்ற நாகை அரசு மருத்துவமனை, மாவட்டத்தில் இருக்கின்ற அரசு மருத்துவமனைகள் மற்றும் கிராம பகுதியில் இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு தேவையான மருத்துவர்கள், செவிலியர்கள், பல்நோக்கு பணியாளர்கள், எக்ஸ்ரே உதவி, x ray technician, lab technician, இப்படி மருத்துவ பணியாளர்கள் என்று 130 பேர் நேர்காணல் நடத்தப்பட்டு அவர்களுக்கான முதற்கட்டமாக அவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு வந்திருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது கொரோனா பெருந்தொற்றினுடைய இன்றைக்கு இருக்கிற அந்த வீரியம் கொஞ்சம் பரவு அதிகமாக இருந்தது. அது தற்பொழுது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நீங்க குறிப்பிட்டு சொன்னது மாதிரி 300 400லாம் இல்லை, 700 ரேஞ்சில் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நேற்றுக்கு முதல் நாள் குறைஞ்சிருக்கு, நேற்றுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. இனி கட்டுக்குள் வந்துடும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள் அவர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் வழங்கப்பட்டு போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகிறது. கையிருப்பில் வருகின்ற பொழுது அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு தேவையான ஆக்சிஜன் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அது கண்டிப்பாக ஒரு வார காலத்திற்குள்ளாக அது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு வழங்குவார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க குறிப்பிட்டு சொன்னதுக்கு இப்ப இன்றைக்கே நேரடியாக ஆய்வு செய்து நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக இந்த பணிகள்லாம் மேற்கொண்டிருக்கிறார். உணவு என்பது பிரச்சனை இல்லாதவருக்கும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். சத்தான உணவு அவர்களுக்கு கிடைப்பதற்கான முழு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.